கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் வருத்தத்தோடு பாரத்தோடு நீங்கள் இயேசுவிடம் வந்திருப்பீங்க. நான் இதுதான் காலையிலே ஆண்டவரே எனக்கு ஏதோ ஒரு நல்ல வார்த்தை வேணுமே அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு சொல்கிறார். மத்தேயு எழுதின புஸ்தகம் 11:28 இந்த 30 வரை அந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாய் இருக்கிறது. நான் சொல்கிறேன், உங்கள் பாரம் உங்கள் வருத்தம் எதெல்லாம் குறித்து, ஒரு மனிதனுக்கு வருத்தங்கள் நிறைய இருக்கு. படித்து எனக்கு வேலை கிடைக்கல, கடன், என் பிள்ளைகளெல்லாம் இப்படி வந்து நிற்கிறாங்க, எனக்கு போஷிக்க முடியலை, என் வருமானம் எல்லாம் இழந்துட்டேன். நான் சொல்கிறேன், என்ன வருத்தம் இருந்தாலும், சகோதரர்களுக்கு பிரச்சனை, என் சொத்துல பிரச்சனை, எனக்கு அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்கு அப்படின்னு நீங்கள் வருத்தப்படலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்களே என்கிட்ட வாங்கன்னு. அதே போல மார்க்கில் அழகாக சொல்லியிருப்பார், அந்த சிறு பெண்ணுக்கு சுகம் இல்லாத போது அவன் இயேசுவிடத்தில் வந்த உடனே கர்த்தர் அவனை பார்த்து சொன்ன வார்த்தை, பயப்படாத. பாருங்க, ஜெபாலய தலைவன் அவர்கிட்ட வாரான், மரண அவஸ்தையா இருக்கிறார். இதுக்கிடையில 12 வருஷம் உள்ள அந்த அம்மா வந்து சரீரத்தை தொட்டு அது வாரத்தோடு வருத்தத்தோடு இருந்தது, அற்புதத்தை வாங்கிட்டு கேப் வந்துட்டு செத்து போனான்னு சொல்றாங்க. இல்லை இல்லை வா அப்படி கூட்டிட்டு போய் தலித்தாகும் எழுந்துருன்னு அந்த ஜெபாலய தலைவனுடைய பாரத்தை வருத்தத்தை நீக்கின கர்த்தர் 12 வருஷம் உதிரப்போக்கில் கஷ்டப்பட்ட மகளுடைய வருத்தத்தை நீக்கின கர்த்தர். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எவ்வளவு 430 வருஷம் கூக்குரல் தேவ சமூகத்தில் எட்டினது. யாத்திராகமம் 3ஆவது அதிகாரம் 1 முதல் 9 வரை பார்த்தீங்கன்னா அழகாக சொல்லியிருப்பார். கூக்குரல் தேவ சமூகத்தில் வருத்தம், கர்த்தர் பொன்னோடு பொருளோடு அவர்களை புறப்பட பண்ணி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை கொடுத்த கர்த்தர் உங்களுக்கு அப்படி கொடுப்பார். கிதியோனுடைய வருத்தமே நியாயாதிபதிகள் 6 சொல்லியிருப்பார், என் வருமானம் எல்லாம் அடுத்தவன் கொண்டு போயிட்டானே, என் வருமானம் ஒன்றும் எல்லாமே வருமானம் பார்த்தா ஓட்டக்கையா இருக்கு, வருமானத்துக்கு மிஞ்சின செலவு இருக்கு. கர்த்தர் சொல்லுகிறார், ஒன்றும் போகல. எப்படி தாவீது எல்லாவற்றையும் மனைவி பிள்ளைகள் இழந்து அவன் 3 மடங்கு பெற்றானோ அதே போல உங்க வருத்தத்தை நீக்கி 3 மடங்கு உங்களை ஆசீர்வதித்து நன்மை செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எங்கள் நல்ல தகப்பனே, இழந்து போனதெல்லாம் கொடுங்க ஐயா, உங்க பாரத்தெல்லாம் எடுத்துருங்க, வருத்தத்தெல்லாம் நீக்கிருங்க. கர்த்தர் அப்படி ஆசீர்வதித்து நன்மை செய்வார் நல்ல பிதாவே, ஆமென்.